ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் பத்தொம்போது அன்று வெளிவர இருக்கும் புத்தம் புதிய டாப் டென் திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ மொத்தம் பத்து திரைப்படங்கள் வந்து வெளியாகுது இந்த வெள்ளிக்கிழமை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து பார்க்க ஆரம்பிங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப வந்து பிடிக்கும். நம்ம சேனலில் தொண்ணூத்தஞ்சாயிரம் வந்து சப்ஸ்கிரைபர் இருக்குது. ஒரு லட்சம் சீக்கிரமே வந்து ரீச் ஆகிறதுக்காக தான் நான் வந்து மேலும் மேலும் டெய்லி டெய்லி வந்து கேட்டுட்ருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம டாப் டென்னில் பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மிராஜ். ஸோ மிராஜ் திரைப்படம் வந்து ஒரு டைரக்ட் ஒரு மலையாள மூவி, பட் நம்ம தமிழ்லேயே வந்து டப்பாகி ரிலீஸ் ஆகும். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி அஃபிஷியலாக அந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடியே ரீசெண்டாக மலையாளத்தில் லோகா அப்படின்னு நம்ம கல்யாணி பிரியதர்ஷன் அவர்கள் நடிப்பில் மிகப்பெரிய ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டு வந்து அடிச்சிருக்கு. உங்க எல்லாத்துக்கும் தெரியும். இரநூத்தி நாற்பது கோடிக்கு மேலே வசூல் செஞ்சிருக்கு இப்போ வரைக்கும். வேற லெவலில் வந்து ஒரு ஹிட்டு. மஞ்சுமல் பாய்ஸு அதேமாரி தொடரும் படத்தோட கலெக்ஷன்லாம் வந்து பீட் பண்ணி வேற லெவலில் வந்து ஒரு சரித்திரத்தை வந்து படைச்சிருக்கு. ஒரு ஃபீமேல் லீட் ரோல் நடித்த லோகா. அதேமாரி இங்கே நம்ம சூர்யாவோட சூரரை போற்று படத்தில் நடித்த அபர்ணா பாலமுரளி அவர்கள் லீட் ரோல் பண்ணிருக்காங்க. அதேமாதிரி அசீஃப் அலி உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ பாபநாசம் திரைப்படத்தை இயக்குனர் ஜித்து ஜோசப் அவர்கள் தான் திரைப்படத்தை இயக்கியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் திரைப்படம் ரிலீஸ் ஆன பிறகு எந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணோம் அப்படின்ட்டு. அண்ட் அடுத்தபடியாக ஒன்பதாவது பார்க்க போகிற திரைப்படம் வந்து ஸோ பியூட்டி. பியூட்டி திரைப்படம் வந்து டைரக்ட் தெலுங்கு மூவி, பட் நம்ம தமிழ்லேயே வந்து டப் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த திரைப்படத்துக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி அதிகாரப்பூர்வமாக இந்த பியூட்டி திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த திரைப்படத்தை வந்து இயக்குனது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வரதன் அப்படின்றவங்க வந்து இயக்கியிருக்காங்க பியூட்டி திரைப்படத்தை. ஸோ இந்த திரைப்படத்தில் நடித்தவங்க அன்கித் கொய்யா, நிலக்கி, அதேமாதிரி நரேஷ் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு லவ் சப்ஜெக்ட் மூவி. இந்த திரைப்படத்தோட டீசர், ட்ரைலர், அதேமாதிரி போஸ்டர்ஸ்லாம் வந்து பார்த்தாலே தெரியுது. ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் குட் மூவியாகவும் நல்ல ஒரு லவ் ஸ்டோரி மூவியாகவும் இந்த திரைப்படம் வந்து இருக்கும். ஸோ தெலுங்கு மட்டும் இல்லாமல் தமிழ்லையும் வந்து இந்த திரைப்படத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஆடியன்ஸ் வந்து இருக்காங்க. எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம் பியூட்டி எந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படின்ட்டு. அண்ட் அடுத்தாக எட்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் ஜாலி எல்எல்பி த்ரீ. ஆல்ரெடியே ஜாலி எல்எல்பி ஒன் டூலாம் மிகப்பெரிய ஒரு blockbuster hit, comedy hit. So இந்த திரைப்படத்தை இயக்குனது வந்து சுபாஷ் கபூர் அவர்கள். இந்த திரைப்படத்தில் நம்ம அக்ஷய் குமார், அதேமாதிரி அர்ஷத் வர்ஷி, சௌப்ரா சோக்கியா, அதேமாதிரி அமிர்தா ராவோ உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படம் எப்படியும் ஹிந்தி மூவி தான் உங்க எல்லாத்துக்கும் தெரியும். பட் இது அக்ஷய் குமார் மூவி, கண்டிப்பாக வந்து தமிழ்லேயே வந்து ரிலீஸ் ஆகும் டப்பாகி. ஆல்ரெடியே இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக ஒரு பெரிய ஹிந்தி மூவினா வார் டூ வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு சீரிஸ் வைஸ். ஸோ இதுவும் ஒரு சீரிஸ் வைஸ் மூவி தான். So Jolly L L B part three wait பண்ணி பார்ப்போம் ரிலீஸ் ஆன பிறகு இது எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படின்ட்டு. அண்ட் அடுத்தபடியாக ஏழாவதாக பார்க்க போகிற திரைப்படம் ராயல் சல்யூட்டு. ஸோ அந்த ராயல் சல்யூட் திரைப்படமும் அதிகாரப்பூர்வமாக பத்தொன்பதாம் தேதி தான் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் இப்போ போஸ்டர்ஸ்லாம் வந்து பெருசாக போடுறது இல்லை. இந்த திரைப்படத்தோட அஃபிஷியல் போஸ்டர்ஸ்லாம் வந்து ஆடாக வந்து போடுறதுல ஒரே ஒரு வாட்டி தான் நியூஸ் பேப்பரில் வந்து ஆடு போட்டிருக்காங்க. சரியாகவே வந்து போஸ்டர்ஸ் கிடைக்கல. ஆனால் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி அதிகாரப்பூர்வமாக ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படத்தை ஜெய் சிவசேகர் அப்படின்றவங்க வந்து இயக்கியிருக்காங்க. இது ஒன்றும் வேற ஒன்றும் இல்லை, ஆப்ரேஷன் சிந்தூர் அவர்கள் வந்து நம்ம இந்தியா அவர்கள் பாகிஸ்தானில் நடத்துனாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு கதையை தான் வந்து இந்த திரைப்படம் வந்து படமாக்கியிருக்காங்க.
ஸோ அது எப்பேற்பட்ட ஒரு இது, ஒரு பெரிய பட்ஜெட் ஒரு பிக் பேனர் மூவியாக வந்து அமைஞ்சிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஸோ எனிவே வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏதோ கொஞ்சம் ட்ரை பண்ணிருக்காங்க, ஒரு நல்ல ஒரு கண்டென்ட் வந்து கிடச்சிருக்கு. பட் அது ஒரு நல்ல ஒரு ஹை பட்ஜெட் மூவியாக எடுத்திருந்தா சூப்பராக வந்து கிடச்சிருக்கும், அதான் வந்து சொல்ல வரேன். ஸோ பட் இருந்தாலும் இது ஒரு சிறிய பட்ஜெட் மூவி தான். புது முகங்கள் தான் வந்து நிறைய பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ரொம்ப சிறிய திரையரங்குகள் தான் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி எந்த அளவுக்கு இது போக போகுது அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்ற ஒரு கண்டென்ட் கிடச்சதா நல்லா போயிடும் அப்படின்னு நினச்சாங்களே என்னன்னு தெரியல. பட் குவாலிட்டி இருக்கணும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அடுத்தபடியாக ஆறாவதாக பார்க்க போகிற திரைப்படம் திரள். ஸோ திரள் திரைப்படம் போன வாரமே நீங்கள் வந்து சொல்லிட்டீங்களே செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகும், அஃபிஷியல் போஸ்டெல்லாம் வந்து விட்டுருந்தாங்களே அப்படின்னு நினைப்பீங்க. உண்மையிலேயே அஃபிஷியல் போஸ்டர் விட்டுருந்தாங்க செப்டம்பர் பன்னெண்டு அப்படின்ட்டு. பட் ரிலீஸ் ஆகலை, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அஃபிஷியல் போஸ்டர் விட்டு பல படங்கள்லாம் வந்து போஸ்ட்பண்ட் ஆகியிருக்கும், அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த திரைப்படத்தை மனோஜ் கார்த்தி அப்படின்றவங்க வந்து இயக்கியிருக்காங்க. நம்ம மயில்சாமி அவர்களோட மகன் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காங்க, யுவன் மயில்சாமி அவர்கள். ஸோ இந்த திரைப்படம் வந்து ஒரு ரொம்ப சிறிய பட்ஜெட் மூவி தான். போன வாரமே இந்த திரைப்படத்தை பற்றி நிறைய வந்து பார்த்தாச்சு, பேசியாச்சு. பட் போன வாரம் வந்து ரிலீஸ் ஆகலை. ஆனால் இந்த வாரம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி அப்படின்னு போஸ்டர் வந்து விட்டுருக்காங்க. ஸோ எனிவே வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம யுவன் மயில்சாமி அவர்களுடன் இணைந்து ரவி பிரகாஷ் அவர்களும் இந்த திரைப்படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணிருக்காரு. பல படங்களில் பெரிய படங்கள்லாம் வில்லனா வந்து நடித்தவர் தான் ரவி பிரகாஷ் அவர்கள். ஸோ எனவே இந்த வாரம் திரள் திரைப்படம் ரிலீஸ் ஆகுமா இல்லை போஸ்ட்போன் ஆகுமா இல்லை ரிலீஸ் ஆகி எந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் அடுத்தபடியாக ஐந்தாவதாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சில நேரங்களில் சில மனிதர்கள், விஷால் வெங்கட் அவர்கள் வந்து இயக்கிருக்காங்க. டே இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு, என்ன இப்படி சொல்ற அப்படின்னு கேட்பீங்க நிறைய பேர் வந்து. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரிலீஸ் ஆச்சு. பட் இப்போ அகைன் ரீ ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அஃபிஷியல் போஸ்டர் வந்து கிடச்சிருக்கு. In theatre from September nineteen அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் அசோக் செல்வன், நம்ம மணிகண்டன், அதேமாரி நாசர், கே எஸ் ரவிக்குமார் கூட பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் குட் மூவி தான் சில நேரங்களில் சில மனிதர்கள். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுக்கு பெருசாக அதிகப்படியாக திரையரங்கெலாம் வந்து கிடச்சிருக்காது. ஏற்கனவே வந்து பல படங்கள் வந்து பெரிய பெரிய படங்கள்லாம் வந்து ஓடிட்டு இருக்குது. பல படங்கள் வந்து பத்தொம்போது பெரிய பெரிய படங்கள்லாம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இதில் இது வேறு ரீ ரிலீஸ் வேறு ஆகியிருக்கு. ஸோ எந்த அளவுக்கு வந்து தேட்டர் கிடைக்கும், எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த திரைப்படத்துக்கு யார் யாரெல்லாம் வந்து ஈகர்லி காத்திருக்கீங்க, எத்தனை பேர் வந்து சில நேரங்களில் சில மனிதர்கள் திரைப்படத்தை வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்றத வந்து முதல்ல கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ இருந்த மணிகண்டன் வேறு, இப்போ இருக்கிற மணிகண்டன் வேறு. அண்ட் அடுத்தபடியாக நான்காவதாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா படையாண்ட மாவீரா. ஸோ படையாண்ட மாவீரா திரைப்படத்தை இயக்குனது படையாண்ட மாவீரா திரைப்படமும் அதிகாரப்பூர்வமாக செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி தான் வந்து ரிலீஸ் ஆகும். இந்த திரைப்படத்தை வந்து கௌதமன் அவர்கள் இயக்கி ஹீரோவாக வந்து நடித்திருக்காரு. இந்த திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர் இரண்டு பேர். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம ஜி வி பிரகாஷ்குமார் அவர்கள் இசை இந்த திரைப்படத்துக்கு. அதே போல் இந்த திரைப்படத்துக்கு சாம் சிஎஸ் அவர்கள் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோரு. இந்த திரைப்படத்தில் வந்து நம்ம சமுத்திரகனி அவர்கள் நடிச்சிருக்காரு. அதேமாதிரி ஆடுகளம் நரேன், ரெடின்ஸ் கிங்ஸ்லி உட்பட பல நட்சத்திர பட்டாங்கள் இந்த திரைப்படத்தில் வந்து இணைந்து நடிச்சிருக்காங்க. ஸோ சிதம்பரம் ராஜா ஸோ இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு வீரப்ப மாரி வந்து நடிச்சிருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம். இது ஒரு சிறிய பட்ஜெட் மூவி தான் நினச்சேன். ஆனால் இந்த திரைப்படத்தில் வந்து இசையமைப்பாளர்லேருந்து சப்போர்ட்டிங் ரோல்லேருந்து நிறைய பேர் வந்து ரொம்ப வந்து பெரிய பெரிய ஆளுங்களை வந்து சூஸ் பண்ணி நடிக்க வச்சிருக்காரு கௌதம் அவர்கள். ஸோ இயக்கி ஹீரோவை வேறு இவர் நடிச்சிருக்காரு. மற்றவங்கெல்லாம் ஓகே, ஆனால் இவர் ஹீரோவை நடிச்சிருக்கிறது தான் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுவாங்களா மக்கள் அப்படின்றது கொஞ்சம் டவுட்டு. படையாண்ட மாவீரா அப்படின்ற ஒரு தலைப்பு எப்பேற்பட்ட ஒரு தலைப்பு அப்படின்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அப்பேற்பட்ட ஒரு தலைப்பில் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக இந்த திரைப்படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றி பெறுதோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த தலைப்புக்காகவே வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றி வந்து பெறணும். எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆன பிறகு எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் எத்தனை பேர் இந்த திரைப்படத்துக்கு வந்து வெயிட் பண்ணுறீங்க ஈகர்லி அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அடுத்தாக நம்பர் த்ரீ மூன்றாவதாக பார்க்க போகிற திரைப்படம் வந்து கிஸ்ஸு. ஸோ கிஸ்ஸு திரைப்படமும் அதிகாரப்பூர்வமாக செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த திரைப்படத்தை வந்து இயக்குனது சதீஷ் கிருஷ்ணன் அப்படின்றவங்க. ஸோ இந்த திரைப்படத்தில் நம்ம ஹீரோவாக நடித்தது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கவின் அவர்கள் தான். கவின் அவர்களுக்கு ஜோடியாக நடித்தவங்க பிரீத்தி அஸ்ரானி அப்படின்றவங்க. நம்ம இளைய திலகம் பிரபு அவர்களும் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணிருக்காரு கிஸ் திரைப்படத்தில். விடிவி கணேஷ் உட்பட பல பேர் வந்து சப்போர்ட்டிங் ரோலும் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படத்துக்கு ஏதோ ஓரளவு வந்து எதிர்பார்ப்பு இருக்குது. அது ஏன் பெருசாக எதிர்பார்ப்பு இல்லைன்னா ப்ரீவியஸ் ஃபிலிம் கவின் அவர்களுக்கு பிளட்டி பெக்கராக இருக்கட்டும், ஸோ அது சுத்தமான ஒரு அட்டர் ஃப்ளாப்பு, எல்லாத்துக்கும் தெரியும். போன ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகி அதுக்கு முன்னாடி ஸ்டார் அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்து நடித்தார். அந்த திரைப்படம் வந்து ஸோ கவினுக்காகவே வந்து ஓடிச்சு அப்படின்னு சொல்லலாம். So content wise story wise பெருசாக இல்லைனாலும் கவினுக்காகவே ஒரு நல்ல ஒரு மார்க்கெட் இமேஜ் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி டாடா அதேமாதிரி லிஃப்டெல்லாம் வந்து நல்லாவே வந்து ஹிட் அடிச்சுது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் மூவி. ஸோ இப்போ கொஞ்சம் கவின் அவர்கள் வந்து கொஞ்ச நாளாக வந்து ஸ்க்ரீனில் பார்க்க முடியல. இந்த கிஸ் மூலயமா வந்து ஒரு நல்ல ஒரு கம்பேக் கொடுக்குறாரா அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். அதேமாரி கவின் அவர்கள் வந்து ஸோ ரீசெண்டாக நிறைய கெட்ட பேர் வந்து வாங்கியிருக்காரு மீடியா சோசியல் மீடியாவில். ஸோ அவங்க எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். பெருசாக வந்து ஹிட்டே வந்து கொடுக்கல, ஆனால் அதிகமாக வந்து சம்பளம் வந்து கேட்குறாரு எட்டு கோடிக்கு மேலே அப்படின்ற ஒரு புகார் இருக்குது. அதேமாரி ஸோ கரெக்டான டைமுக்கு பஞ்சுவாலிட்டிக்கு வந்து ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ண மாட்டாரு, ஷூட்டிங் கரெக்டாக வர மாட்டாரு அப்படின்ற ஒரு புகார் வந்து இருக்குது, கம்ப்ளைண்ட்டு. ஸோ இப்படிப்பட்ட பல சிக்கலில் வந்து இருந்திருக்காரு நம்ம கவின் அவர்கள். இருந்தாலும் கவின் அவர்கள் திரைப்படத்துக்குன்னே ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு எதிர்பார்த்த ஸ்க்ரீன்ஸ் திரையரங்கம் வந்து கொடுத்துருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் கிஸ் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆன பிறகு எந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படின்ட்டு. ஆண்டு அடுத்தபடியாக இரண்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் வந்து தண்டகாரண்யம். ஸோ படத்தோட தலைப்பே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம டேரக்டர் ரஞ்சித் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காரு, இயக்கல. திரைப்படத்தை வந்து அதியன் ஆதிரை அப்படின்றவங்க வந்து திரைப்படத்தை இயக்கியிருக்காங்க. நம்ம அட்டக்கத்தி கெத்து தினேஷ் அவர்கள் தான் லீட் ரோல் பண்ணுறாங்க வித் கலையரசன். கலையரசன் அவர்களும் திரைப்படத்தில் ஒரு இம்பார்ட் ரோல் ஹீரோ தான் வந்து பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு பேருமே வந்து இணைக்கு இணையான ஒரு சூப்பரான ஒரு ஈக்குவல் ஹீரோ வந்து பண்ணிருக்காங்க. அதேமாரி ரித்விகா, அதேமாரி ஷாபீர், அதேமாரி நம்ம பாலசரன் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் நடித்தவங்களோட கதாபாத்திரத்தோட பேரும் வந்து ஸோ அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாரப்பூர்வமாக இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ நல்லாவே வந்து திரையரங்கு வந்து கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. ரஞ்சித் அவர்களோட ப்ரொடக்ஷன் வேறு, கண்டிப்பாக கெத்து தினேஷ் லப்பர் பந்துக்கு பிறகு இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. எனவே இந்த திரைப்படத்துக்கு நல்லாவே வந்து ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது நம்ம தமிழ் ஆடியன்ஸ் மத்தியில். வெயிட் பண்ணி பார்ப்போம் தண்டகாரண்யம் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆன பிறகு எந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படின்ட்டு. அதே போல் இந்த திரைப்படத்தை பற்றி ஒன்று சொல்லியே ஆகணும். என்னென்னா ப்ரொமோஷனு. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வித்தியாசமான முறையில் வந்து ப்ரொமோஷன்லாம் வந்து பட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஸ்விக்கி இருக்குது பார்த்தீங்களா, ஸ்விக்கி பாக்ஸில் வந்து தண்டன காரியம் சாரி தண்டகாரண்யம் அப்படின்ற ஒரு ஸோ போஸ்டரோட நிறைய ஸ்விக்கி இந்த பாக்ஸ் எடுத்துருப்பாங்க ஒரு பைக்கில். அந்த மாதிரிலாம் வந்து சூப்பராக வந்து ப்ரொமோஷன்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம். தண்டகாரண்யம் திரைப்படம் ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட் அடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ரிலீஸ் ஆன பிறகு பெர்ஃபார்மன்ஸை பார்க்கலாம். அண்ட் அடுத்தபடியாக நம்பர் ஒன்ல பார்க்க போகிற திரைப்படம் நம்ம விஜய் ஆண்டனி அவர்கள் நடித்த சக்தி திருமகன். ஸோ சக்தி திரு திருமகன் திரைப்படமும் அதிகாரப்பூர்வமாக செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை தான் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படத்தை வந்து அருண் பிரபு அப்படின்றவங்க வந்து இயக்கியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் விஜய் ஆண்டனி அவர்களுடன் இணைந்து வாகை சந்திரசேகர், அதேமாரி திருப்பதி ரவீந்திரா, கண்ணன் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இதில் ஒரு சின்னதாக ஒரு இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்பெஷலு விஜய் ஆண்டனி அவர் கூட இருபத்தி ஐந்தாவது திரைப்படம் பாடுறா ஹீரோவாக நடித்து இருபத்தைந்தாவது திரைப்படம் வந்து வந்துருச்சு அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்ப்பீங்க. ஆயிரம் இருந்தாலும் பதிமூணு வருஷம் வந்து நடிச்சிருக்காரு. இப்போ தான் இருபத்தி ஐந்தாவது திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது நம்ம விஜய் ஆண்டனி அவர்களுக்கு. அதேமாதிரி இந்த திரைப்படத்தை வந்து தயாரித்தது நம்ம விஜய் ஆண்டனி அவர்கள் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சக்தி திருமகன் அப்படின்ற ஒரு தலைப்பை பராசக்தி அப்படின்னு தான் வந்து வச்சுருந்தாங்க. அது தமிழில் கிடையாது, தெலுங்கில். ஸோ தெலுங்கில் I think Parasakthi அப்படின்ற ஒரு பேரில் தான் வந்து ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம விஜய் ஆண்டனி அவர்கள் பொறுத்தவரை தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்குலையும் வந்து ஒரு நல்ல ஒரு ஆடியன்ஸ் வந்து இருக்காங்க, ஃபேன் பேஸே வந்து இருக்காங்க விஜய் ஆண்டனி அவர்களுக்கு பிச்சைக்காரன் திரைப்படத்தில் இருந்து. ஸோ இந்த திரைப்படம் ஒரு யூனிக்கான ஒரு ப்ரொமோஷன்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாரும் நியூஸ் பேப்பர் படிக்கிற மாரி அந்த நியூஸ் பேப்பர் ஃப்ரண்ட்டில் விஜய் ஆண்டனி அவர்கள் பற்றி ஒரு டாப்பிக்லாம் வந்து இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல ஒரு குட் ப்ரொமோஷன் தான். எனிவே வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த ஆண்டில் மார்கன் திரைப்படம் வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பர் ஹிட் வந்து அடிச்சது விஜய் ஆண்டனி அவர்களுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில். அதேமாரி சக்தி திருமகன் திரைப்படமும் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்குமா அப்படின்னு பார்ப்போம். நல்ல ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் மூவி, சூப்பரான ஒரு சூஸ் பண்ணி தான் நடிப்பார் கதையெல்லாம் விஜய் ஆண்டனி அவர்கள், ஒரு யூனிக்கான கதையாக. அதேமாரி இந்த திரைப்படம் வந்து அவரோட மக்களாகிய நம்ம வந்து காத்திருப்போம். ஸோ அதேமாரி இந்த திரைப்படம் வந்து நல்ல எதிர்பார்த்து திரையரங்கு வந்து கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டில். ஸோ நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. விஜய் ஆண்டனி அவர்கள் இருபத்தி ஐந்தாவது திரைப்படம் நல்ல ஒரு சூப்பரான ஒரு யூனிக்கான ஒரு கண்டென்ட் அப்படி இப்படி நிறையா வந்து இருக்குது ப்ரொமோஷன் பண்ணி. ஸோ அதனால் இந்த திரைப்படமும் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிலீஸ் ஆன பிறகு பார்ப்போம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் எப்போவுமே ஒரு திரைப்படத்தோட அப்டேட் வந்து பார்த்துட்டே இருப்போம் வாரம் வாரம். அதுதான் நம்ம இளைய கேப்டன் சண்முக பண்ணவர்கள் எடுத்த கொம்பு சீவி. ஸோ கொம்பு சீவி திரைப்படம் பொறுத்தவரை இந்த திரைப்படத்தோட அப்டேட் அப்படின்றது வந்து ஸோ மறந்துடுவாங்களோ அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து மாத கணக்கு வந்து ஆயிடுச்சு, அப்டேட்டே வந்து கொடுக்க மாட்டாங்க. கடைசியாக எனக்கு தெரிஞ்சு இந்த திரைப்படத்தில் வந்து அப்டேட் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு அப்டேட் கொடுத்தாங்க. ஸோ டப்பிங்லாம் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு அப்டேட் கொடுத்தாங்க. அதன் பிறகு எந்த ஒரு அப்டேட்டும் வந்து இல்லை. ஆனால் ஆல்ரெடி சொன்ன மாரி தான் இந்த திரைப்படத்தோட அஃபிஷியல் டீசரோ இல்லை ட்ரைலரோ வந்து தீபாவளிக்கு எதிர்பார்க்கலாம். படம் வந்து இந்த ஆண்டு டிசம்பரில் எதிர்பார்க்கலாம் ரிலீஸ் ஆகிறதுக்கு.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆக போகிற திரைப்படங்களில் நீங்கள் எந்த திரைப்படத்தை வந்து இல்லை வெள்ளிக்கிழமையோ பார்க்க போகிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவோ
ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.